கொல்கத்தாவின் அரசு மருத்துவ பெண் மருத்துவர் கற்பழித்து கொலை செய்யப்பட்டார். நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த வழக்கில் குற்றவாளிக்கு சாகும் வரை தண்டனை விதித்து கோர்ட் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேற்கு வங்காள தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள அரசு ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெண் மருத்துவர் ஒருவர் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி கற்பழித்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த விவகாரத்தில் தன்னார்வலரான சஞ்சய் ராய் என்பவரை மறுநாள் கொல்கத்தா போலீசார் கைது செய்தனர். அரசு மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த மருத்துவருக்கு நேர்ந்த இந்த கொடூரம் மாநிலம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தேசத்தையும் உலுக்கி எடுத்தது. கொல்லப்பட்ட மருத்துவருக்கு நீதி கேட்டும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கோரியும் நாடு முழுவதும் மருத்துவத்துறையினர் போராட்டத்தில் இறங்கினர். அதே நேரம் மாநிலத்தின் பல்வேறு துறையினரும் இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு நீண்ட நாட்களாக போராடி வந்தனர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தன. இதனால் மாநிலத்தை ஆளும் மம்தா பானர்ஜி அரசுக்கும் நெருக்கடி ஏற்பட்டது. மறுபுறம் இந்த சம்பவம் தொடர்பான கொல்கத்தா கோர்ட்டில் வழக்குகள் தொடரப்பட்டன. அவற்றை விசாரித்த நீதிபதிகள் இந்த வழக்கின் விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைத்தனர். அதே நேரம் இந்த விவகாரத்தை தானாக முன்வந்து வழக்காக பதிவு செய்த சுப்ரீம் கோர்ட்டும் இந்த வழக்கு தொடர்பாகவும் டாக்டர்களின் பாதுகாப்பு தொடர்பாகவும் பல்வேறு உத்தரவுகளை மத்திய மாநில அரசுகளுக்கு பிறப்பித்தது. நாடு முழுவதும் பெரும் கலவரத்தை ஈர்த்த பெண் மருத்துவர் கற்பழித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு சியல்டா மாவட்டத்தில் கூடுதல் மாவட்ட மற்றும் செஷன்ஸ் கோர்ட்டில் விவரிக்கப்பட்டு வந்தது. இதில் கடந்த நவம்பர் 12ஆம் தேதி முதல் கேமரா முன்பு விசாரணை நடந்து வந்தது. இதில் 50 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டன. விரைவாக நடத்த இந்த வழக்கின் விசாரணை அனைத்தும் கடந்த 9ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த 18ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் கைது செய்யப்பட்ட தன்னார்வலர் சஞ்சய் ராய் குற்றவாளி என நீதிபதி அனிர்பன் தாஸ் தீர்ப்பு வழங்கினார். பாரதிய நியாய சன்ஹிதா சட்டப்பிரிவு 60 மற்றும் 66 மற்றும் 103 1 கீழ் சஞ்சய் ராய் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டது. மேலும் அவருக்கான தண்டனை விவரம் 20ஆம் தேதி வழங்கப்படும் என நீதிபதி அறிவித்தார். இதற்காக குற்றவாளி சஞ்சய் ராய் நேற்று பலத்த பாதுகாப்புடன் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார். மேலும் தண்டனை விவரத்தை கேட்பதற்காக கொல்லப்பட்ட மருத்துவரின் குடும்பத்தினரும் கோர்ட்டுக்கு வந்திருந்தனர். பிற்பகலில் சஞ்சய் ராய்க்கான தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டது. இதில் குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு சாகும் வரை சிறை தண்டனை, அதாவது வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதித்து நீதிபதி அனிர்பன் தாஸ் உத்தரவிட்டார். பின்னர் இந்த வழக்கில் பல்வேறு சட்ட பிரிவுகளின் கீழ் விவாதிக்கப்பட்ட தண்டனைகளை தனித்தனியாக அவர் அறிவித்தார். அதன்படி பாரதிய நியாய சங்கீதா சட்டப்பிரிவு 64 கீழ் ஆயுள் தண்டனை மற்றும் 50,000 அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதம் கட்ட தவறினால் மேலும் 5 மாதம் சிறை. சட்டப்பிரிவு 101/3 கீழ் ஆயுள் தண்டனை மற்றும் 50,000 அபராதம். அபராதம் கட்ட தவறினால் மேலும் 5 மாதம் சிறை தண்டனை. சட்டப்பிரிவு 66 கீழ் சாகும் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தண்டனைகள் அனைத்தும் ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் கற்பழித்து கொலை செய்யப்பட்ட மருத்துவரின் குடும்பத்திற்கு 17 லட்சம் இழப்பீடு வழங்கவும் மாநில அரசுக்கு நீதிபதி உத்தரவு வழங்கினார். மருத்துவமனையில் பணியின் போது மருத்துவர் உயிரிழந்தால் அவரது பணியிடத்தில் பாதுகாப்பு மாநில அரசின் பொறுப்பு என்பதால் இந்த இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார். முன்னதாக இந்த வழக்கை அரிதினும் அரிதாக வழக்காக கருதி குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என சிபிஐ சார்பில் கோரப்பட்டது. இந்த வழக்கு அப்படி அரிதினும் அரிதான பிரிவில் வரவில்லை என நீதிபதி கூறினார். கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு இருந்த சஞ்சய் ராய் தான் குற்றம் ஏதும் செய்யவில்லை என நீதிபதியிடம் முறையிட்டார். பெண் மருத்துவர் கற்பழித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டதை முன்னிட்டு கோர்ட் வளாகத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.